ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ KH237 வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு ரூமர் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அது எதனாலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து ஓல்டு ஜென்ரேஷன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு மக்களுக்கு பிடிக்கல, நியூ ஜென் டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால நான் வந்து இனிமேல் வந்து என்னுடைய படங்கள் செலக்ட் பண்ணுறதுல நியூ ஜென் தான் செலக்ட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார்ல. அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு நிறைய பிரபல ஆர்டிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் புது படத்தை வந்து இது பண்ண போகிறாரு, டைரக்ட் பண்ண போகிறாரு, அப்புறம் புது படத்தில் நடிக்க போகிறாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ இருக்கிற படம்லாம் வந்து ட்ராப் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இது கமல் சாருக்கு வந்து சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. யோ, KH237 அறிவிப்பு வந்து அது ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது அதை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியாத புதிராக இருக்குது. அது கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் KH237 வந்து ஸ்டில் ஆன் ட்ராக்கு. ஒரு ஷூட் வந்து போயிட்டாங்க, போயிட்டு கிளிம்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் வந்து இன்னும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்போ அடுத்த டேட் ஃபைனல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் KH237 ட்ராப்னு வர்ற அந்த செய்தி வந்து உண்மை கிடையாது, துளியும் உண்மை கிடையாது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சுரல் ஃபெஸ்ட் வந்து போயிருந்தார் கொச்சியில், ஞாபகம் இருக்கா? அதில் வந்து நிறையா பசங்க வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எதுக்கு ஃபிலிம் இன்ஸ்டியூட் போனோம், இங்கேயே வந்து யூனிவர்சிட்டி இருக்கும்போது அப்படின்ற மாதிரி கமல் சார் அப்படி காட்டிட்டு ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தா அது செம்ம வைரல் கேரளாவில். அது வந்து நிஜமாவே ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்டை நான் வந்து குறிப்பாக வந்து ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறது தான். ஸோ வெரி வெரி ஹாப்பி. இதெல்லாம் வந்து இந்த ஜென்ரேஷனுக்கு புரியுமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன் நான். பட் கமல் சார் அப்படின்ற அந்த பேர் இன்னும் எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் வந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதில் வந்து ரொம்ப கொந்தளிச்சிருப்பார் மேடையில் கமல் சார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜாதியை நான் கண்டிப்பாக உழைச்சே ஆவேன், எனக்கு வந்து தேவையே கிடையாது. ஏன்னா கேஸ்டிசம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வியாதி மாதிரி, அதை நான் வந்து ஒழிச்சே தீர்வேன். என்னுடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுக்கான நோக்கமே அதுதான், இன்னும் அது ஃபுல்ஃபில் ஆகலை, அதை நான் வந்து கண்டிப்பாக கில் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். ஸோ அதெல்லாம் வந்து பயங்கர ரெஸ்பான்ஸ் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்களுடைய அந்த நட்பு அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தார் தெரியுமா, எனக்கு வந்து அது பிரதர் மாதிரி, அவருக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கமல் சாரை போட்டு விஜய் ரசிகர் அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் அதை பண்ணக்கூடாது, நீங்கள் எதுக்கு அதை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. எனக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒரு விஷயம் வந்து அவர் சொல்கிறதுங்கிறப்ப அந்த அனுபவத்தையாச்சும் கேட்கறதுக்கு வக்கு இல்லையா? இன்னொன்று, லஞ்சமே பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி ஆதவர்ஜுனா சொல்லிட்டு இருந்தார், ஞாபகம் இருக்கா? ஆனால் இப்போ அவருடைய கட்சியில் செங்கோட்டையனை கூப்பிட்டுருக்காங்க. செங்கோட்டையன் வந்து கரை படியாத கையா, ஊழல் வந்து வாங்கினதே இல்லையா, இல்லை ஊழல் பண்ணதே இல்லையா, எது லஞ்சம் வாங்கினது இல்லையா சொல்லுங்க. அப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறீங்க, ஆனால் அதே இது நீங்கள் எப்படி டிஎம்கே போனால் கரப்ட் ஆகிட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ நீங்களும் கரப்ட் தான் இந்த இடத்துல. ஸோ இது வந்து மிக மிக தவறான ஒரு விஷயம். அதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா இது ஈஸியாக வந்து சொல்லிட்டு போகிற விஷயம் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். டிவிகே கட்சி வந்து பார்த்தீங்கன்னா முதல் புரியணும், என்ன நீங்கள் பண்ணுறீங்க, என்ன பேசுறீங்க அப்படிங்கிறத புரிந்து கொண்டு பேசுங்கள். அதை விட்டுட்டு ஒருத்தர் சொல்கிறார் அப்படிங்கிறா நீங்கள் யார் சொல்கிறதுக்கு? அதை அண்ணா அனுபவசாலிங்க, அனுபவம் வந்து இருக்குது, பாலிடிக்ஸ்லையும் சரி சினிமாலையும் சரி. தம்பி தம்பின்றீங்கல்ல, கமல் சார் வந்து அண்ணன், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணான்றார்ல, அப்போனா இதெல்லாம் வந்து கேட்டு தான் ஆகணும். வேற என்ன பண்ணுறது? அடுத்து ஒரு யூடியூபர், பிரபல யூடியூபர் ஒருத்தர் டெக் சேனல் வச்சிருக்காரு. அவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கமல் ரசிகரான். அவர் ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் அந்த நற்பணியை மாற்றினோடனே ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு எனக்கு கஷ்டமாக தலைவா முடியலை அப்படின்ற மாதிரி சொல்லி வீட்டிலாம் சண்டை போட்டு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல. ஆனால் அவர் கல்யாணத்துக்குலாம் கூப்பிட்டுருந்தாராம். பட் கமல் சாரால் வர முடியல போல ஒரு ஷெடியூலில். ஸோ அதெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அப்போ எந்த அளவுக்கு ஜென்ரேஷன் தாண்டி கமல் சார் வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. இப்போ அவரும் வந்து அந்த யூடியூபரும் வந்து கமல் சார் ரசிகர் தான். நான் கமல் சார் படம் வந்து ஒன்று கூட மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லும் பொழுது அந்த யதார்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து தக்லைஃப் படத்தோடைய விண்வெளி நாயகன் சாங் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு, வீடியோ சாங். ஸோ பார்க்காதவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா முத முத வாய்ப்பு கேட்கும்போது தேவர் ஃபிலிம்ஸ் போகும்போது அப்போ எம்ஜிஆர்லாம் பயங்கர ஹியூஜ், அப்போ அந்த பெரிய ஒரு மாஸ். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தைரியமாக போய் அந்த ஆஃபீஸில் போயிட்டு கேட்டாராம், வாய்ப்பு எனக்கு கொடுங்க. உடனே அவங்க சொன்னாங்களா, உடம்பை ஏற்றிட்டு வா, நீ ரொம்ப ஒல்லியாக இருக்கேன்னு சொன்னோடனே உடம்பை ஏற்றிட்டு போய் அடுத்த ஒரு 2 மாதம் நின்று அட்வான்ஸ் வாங்கினாராங்க. கமல் சார் டெடிகேஷன் பாருங்கள். இப்போ நம்ம யோசிப்போம்ல, ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போனால் கூட அப்படி தடுமாறும். அவர் அந்த டைம்லேயே போய் நின்று அப்போ பெரிய பீக்கில் இருக்க எம்ஜிஆரே பெரிய இதுவாக மதிக்காமல், அதாவது மதிக்காமல் சொல்கிறத விட மதிக்காமல் அப்படி சொல்ல வரல, அதில் பெரிய ஆள் அப்படி சொல்ல வரல, அவர் இருக்காருங்கிற அந்த ஒரு சின்ன பயம் கூட இல்லாமல் போய் நின்று தைரியமாக எனக்கு வாய்ப்பு வேணும்னு கேட்குறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். கோல்டுங்க கமல் சார். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.